ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது வந்து, நீ போய் ஏன் மடிப்பிச்சை எடுக்கல, நீ போய் ஏன் மடிப்பிச்சை எடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் கேட்டுக்கிட்டே இருக்கு. அதாவது ரொம்ப நல்லவன், அப்படியே யோக்கியஸ்தேன், அப்படியே கூட இருக்கவளை வந்து அப்படியே தங்கத்தால வீடு வாச ஏசி காரு நகை நட்டு எல்லாத்துலேயும் நம்ம அவளை அப்படியே டாப்ல வச்சிருக்கானு. ஆனா மனசு ரீதியா ஒரு பொம்பளை உண்மையாலுமே ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கிட்ட படுத்து சந்தோஷம் கொடுக்கறதுக்கு பேர் சந்தோஷம் கிடையாது. நகை நட்டு ஆடம்பரமான வாழ்க்கையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறதெல்லாம் சந்தோஷம் கிடையாது. அவ முதல்ல நிம்மதியா இருக்காளா, சந்தோஷமா இருக்காளா, இல்ல அவளுக்கு என்ன குறை இருக்கு, என்ன நிறை இருக்குன்னு கேட்கிறவன் தான் ஒரு ஆம்பளை. சரியா? ஒரு பொம்பளைக்கு பல ஆம்பளை சுகம் பிடிக்கும், ஒரு பொம்பளைக்கு பாட்டு கேட்கறது பிடிக்கும், ஒரு பொம்பளைக்கு வெளியே ஊர் சுத்துறது பிடிக்கும், ஒரு பொம்பளைக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது பிடிக்கும், ஒரு ஒரு சில பேருக்கு கோயில் குளம்னு போறது பிடிக்கும். ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மனநிலை. சரியா? நீ என்ன தங்க 5 பவுன்ல கருகமணி கூட தான் வாங்கி போட்ட. நான் என்ன போட்டுக்கிட்டோம், ஐயோ என் டெய்லி என் குலசாமி நான் போட்டேன், அதை கலட்டி தூக்கி மூளையில போட்டேன். ஏன் தெரியுமா? அதுக்கு நீ மதிப்பும் கொடுக்கல, மரியாதையும் கொடுக்கல. எவன் கேட்டாலும் அது கலர் பாசி கலர் பாசின்னு கலட்டி நான் தூரம் போட்டேன்னா என் கேரக்டர் அப்படிதான். ஒரு பொருளா இருந்தாலும் ஒரு மனுஷனா இருந்தாலும் மதிப்பு கொடுத்தா நான் மதிப்பு கொடுப்பேன், இல்லைன்னா மசுறு மாதிரி நினைச்சுக்கிட்டு நான் போவேன். நான் இன்னும் ஒரிஜினல் கேரக்டருக்கு நான் வரவே இல்லை. ஏன்னா பிள்ளைங்களும் வளர்ந்துருச்சு, நம்மளோட கேரக்டரை மாத்திக்கணும், நம்ம நம்மளா வாழணும், நம்ம நம்மளா இருக்கணும். அப்படிங்கறனால இவங்க வளர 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 வரல எல்லாத்தையும் நான் மாத்திக்கிட்டேன். கோவமா பேசுறது, ஆபாசமா பேசுறது, தேவையில்லாம பேசுறது எல்லாத்தையும் நான் விட்டல. நான் என்ன சொல்றேன்னா, வந்தா எனக்கு இதை கொடுக்கல, அதை கொடுக்கல, எனக்கு துண்ணூறு பூசல, நான் தீர்த்தம் தெளிக்கல, நான் இதை பண்ணல, நான் உனக்காக நான் விரதம் இருந்தேன், உனக்காக நான் எங்கேயுமே போகாம இருந்தேன், நான் உன்னை எங்கேயும் போகாதுன்னு நான் சொல்லவே இல்லையே. நான் என்ன வீட்டை பூட்டி சாவியா எடுத்துக்கிட்டு போனேன்? இல்ல உனக்கு தெரியாம என்ன எவன் கூட போய் படுத்து சல்லாபமா பண்ணிட்டு வந்தேன்? இல்ல நீ கறி திங்காத, பிரியாணி திங்காத, கோலா உருண்டா திங்காத, ஆட்டுக்கால் பாயா திங்காத நான் உன்னைய சொன்னேன். ரெண்டாவது இன்னைக்கு கறி நீ எடுத்துக்கிட்டு வாப்பா, எனக்கு 2-3 நாளா நான் கறியெல்லாம் தின்னு நாக்கு செத்து போச்சுன்னா நான் உங்ககிட்ட சொன்னேன். நீயா போன, உனக்கு நாக்கு செத்து போச்சுன்னு எடுத்து கொண்டு வந்து ஒண்ணு கொடுத்தா பத்தாதுன்னு சொல்லி 2-3 வகையா வாங்கி கொடுத்துட்டு அதை கூட உட்காந்து சரி பாவமே நீ நல்ல ஆம்பளையா இருந்து நான் என் கஷ்டத்தை நீ உணர்றவனா இருந்தா என்ன தெரியுமா நினைச்சிருக்கணும், எப்பா போயிட்டு வந்திருக்கிற 2 நாளைக்கு நீ ரொம்ப வருஷம் கழிச்சு பஸ்ல போயிட்டு வந்த, டயர்டா இருப்ப நடந்தது, சரி ஒண்ணு பண்ணு, நான் கூட உனக்கு சமைச்சு தர்றேன், நீ இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடு, ஒரு ரசத்தை வச்சு கூட சாப்பிடும், இல்ல கறியா கறி குழம்பு கூட வச்சு தரேன் சாப்பிடு, வீடியோ போடுறியா போட்டுட்டு மாத்திரையை போட்டு பேசாம ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி சொல்றவன் ஆம்பளை. எடுத்து கொண்டு வந்து கொடுத்துப்புட்டு பெரிய பூனா மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்படியே அவளுக்காக தான் நான் எடுத்தேன், அவ பாவம் அவ கஷ்டப்பட்டா, கை காலெல்லாம் வலிக்காத. அப்படியா என் கஷ்டத்தை வந்து உனக்கு தெரியுதா? உனக்கு நல்லா வலிச்சு ஒரு சட்டி தோறு திங்கணும், ஒரு சட்டி கறி திங்கணும்னு நீ சொல்லு, புரியுதா? நீ 2 துண்டு கறி திங்கிறியா? நீ இப்ப எப்படி திங்கிறேன்னு இப்ப வீடியோ எடுத்து போடுவல்ல, எல்லாரும் பார்க்கத்தானே போறாங்க. நீ 2 துண்டு திங்கிறியா, 2 தட்டு நிறைய அள்ளி வச்சு திங்கிறியான்னு சொல்லிட்டு திங்கிறதுல கூட எதுக்கு உனக்கு இவ்வளோ ஒரு பகுமானம்?
சொல்லு. முதல்ல உனக்கிட்ட வந்த உடனே தீர்த்தம் என்னது தீர்த்தத்தை கொடுக்கணும், குடிச்சுக்கன்னு சொல்லி துண்ணூரை பூசி விட்டு, அது நான் பஞ்சாமிரதம்லாம் வாங்கிட்டு வரல. ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு ஆள் தான் போனேன். அந்த மாலையே பாருங்க, இந்தாங்க அங்க தொங்க விட்டுருக்க பாருங்க சாமிக்கு மேல. கிட்டத்தட்ட இது வந்து முருகனோட அளவுக்கு உள்ள ஒரு பெரிய மாலை. அது இல்லாம அரளிப்பூ தான் அங்க கீழே வச்சிருக்கேன் பாருங்க, பெரிய அரளிப்பூ மாலை 2. அதுக்கப்புறம் இந்த சந்தனம், இந்த வேலு, இந்த போட்டா, தீர்த்தம், மண்ணு, இதெல்லாம் கொண்டு போனதே நான் ஒரே ஒரு பேக்கு, கட்டப்பை கூட என்கிட்ட கிடையாது. இதெல்லாம் வச்சு அது ஒரு பேக்கு, ஹேண்ட்பேக் ஒரு பேக்கு, ஃபோட்டோ ஒரு கையில வச்சுட்டு பஸ்ல வரும்போதே பாத்தீங்கன்னா என் தங்கச்சிக்கிட்ட சொல்லி, ஏ மறந்துடுவேடி சொல்லுடி, மறந்துடுவேன் நைட் நேரத்துல ஏதாவது டென்ஷன் மறந்துடுவேன். அவன் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தா, அக்கா எடுத்துக்க மறந்துடா மறந்துறான்னு. பஸ் கண்டக்டர்ட்டையும் சொல்லிட்டேன், அண்ணே கொஞ்சம் ஞாபகப்படுத்தி விட்ருங்கண்ணே. சரிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் ஏன் உனக்கு பூசணும், நான் ஏன் உனக்கு தீர்த்தம் கொடுக்கணும், நான் எல்லாமே நான் தான், உனக்கு குலசாமியே நான் தான், நீ எல்லாமே நான் தான். அது என் மனசுல இருந்து வரணும், புரியுதா? நான் நீ செத்து நாளைக்கு பின்ன எனக்கு வீடு வாசம் வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணி நாளைக்கு செத்து போனா கூட உன்னைய நினைச்சே வாழ்ந்து முடிக்கணும், உன் கூடயே உன்னைய உன் நினப்பிலே இருந்துக்கணும்னு சொல்லி தான் நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எல்லாத்தையுமே நீ தலகழுதா மாத்தி தலகழுதா கொண்டு போற, புரியுதா? நான் வாட்டுக்கு ஒரு மைண்ட்ல போய்கிட்டே இருந்தா நான் வாட்டுக்கு போயிருவேன். ஆனா இதனால என்னென்ன ஆகும் தெரியுமா? இந்த வீட்டுக்குள்ள சந்தோஷம் இருக்காது, ஒரு சிரிப்பு இருக்காது. முன்ன இருந்த மாதிரி இந்த ஷார்ட்ஸ் போடுறது, வீடியோ போடுறது இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டேன். எனக்கு பேச விருப்பம் இல்லைன்னா நான் பேசவே மாட்டேன். நான் வாட்டுக்கு வீடியோ போடுறேனா, சமைக்கிறேனா, சாப்பிட்றேனா, பச்சையா உங்கள்ட்ட சொல்லணும்னா எதுவும் எனக்கு அடிக்க தோணுதா, அடிக்கிறேனா, பேசாம தூங்குறேனா, உனக்கு எதுவும் தோணுதா, அது இதுன்னு வா இரு, இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஏன்னா நீ ஃபீல் பண்ற அளவுக்கு நான் உனக்கு பொண்டாட்டியும் கிடையாது, நான் உன்னைய நினைச்சு ஃபீல் பண்ற அளவுக்கு நீ எனக்கு புருஷனும் கிடையாது. சரியா? நீ ஏதோ சோத்துக்கும் சுகத்துக்கும் வந்திருக்க, நான் ஏதோ பணத்துக்கு வந்திருக்கேன். இவ்வளவுதான் ஓ வாழ்க்கை என் வாழ்க்கையே ஒழிச்சு. அப்படியே உனக்கு ஒண்ணுன்னா கூட நான் மனசாட்சியோட ஐயோ என்னமோ ஏதோன்னு சொல்லி துடிச்சு அழுது கண்ணீர் விடுறேன். ஆனா நீ உட்காந்துக்கிட்டு அப்படியே 3 நேரம் சோறு போட்டா போதும், நான் சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தி போய் அங்க கண்ணீர் வடிச்சா அதை நக்கலம் பண்ணி ஏலம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதனால உன்கிட்ட இந்த பாசம், பரிதாபம், இரக்கம், அப்புறம் வந்து பாவம், இந்த பாருங்க நான் இவளுக்காக அதை செஞ்சேன், அவளுக்காக அதை செஞ்சேன், எனக்காக செய்யலடா. 2-3 நாள் ஆனவனா உனக்கு சல்லாபத்துக்கு ஆள் வேணும்ல. நான் டயர்டாகி படுத்துட்டா என்ன பண்ணுவேன்? நான் டயர்டாகி எனக்கு ஏதாவது வலிக்குதுன்னு சொன்னா என்ன பண்ணுவேன்? அதனால கறி மீன் அதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் நான் கொஞ்சம் உடம்பு தேரும், கொஞ்சம் பார்க்க எதா இருந்தா. நேற்று இருந்ததுக்கு நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நான் நேற்று இருந்ததுக்கும் காலையில இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் சரியா. அந்த ரத்த பொரியல் செஞ்சேன், போட்டு கொண்டே வச்சுட்டே இருந்தா தின்னு ஓடு. அன்பா ஒருத்தி கிண்ணில போட்டு இந்தப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு கொண்டு போய் நம்ம கையில குடுக்குற ஒரு அன்புக்கும் இல்ல காதலுக்கும் கொண்டு போய் வச்சிருந்தா அது சொல்ல கூட இல்ல இந்தா அப்படின்னு சொல்லி குடுக்கறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. நீங்கிறதுக்கும் நீங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு பொருளை செஞ்சுட்டாங்க சாப்பிடுங்கன்னு சிரிச்ச முகத்தோட கொண்டு போய் குடுக்கறதுக்கும் கொண்டு போய் அங்கிட்டு தூரமா வைக்கிறதுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்கு. எல்லாத்தையும் கெடுத்தது யாரு?
சொல்லு பாப்போம். எப்படி சமைச்சு, எப்படி சாப்பிட்டு, எப்படி இருந்து, எப்படி இந்தா நீ ஈரல் நீ சாப்பிடு, நீ எனக்கு கொடுக்க, இந்தையா 4 கறியை சேர்த்து நீ சாப்பிடியான்னு சொல்லி நான் கொடுக்க, அப்படியே பார்த்தா அப்படி இருந்த வீட்டுக்குள்ள நீ இவ்வளவும் செஞ்சு அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு கூடவா மனசு வரும்? ஏதாவது தோணுமா? இதுக்கு பேர் தான் வந்து ஒரு பாசத்தோட பிரிவு பிளவும்பாங்க. ஒருத்தி மட்டும் அப்படியே பாவம் பாவம் பாவம்னா அதை உட்காந்து அப்படின்னு நீ நக்கல் பண்ணுவ. நான் உங்ககிட்ட மீண்டு வந்து மீண்டு வந்து ஐயோ பாவமே எனக்கு சம்பாரிச்சு கொடுக்குற குலசாமி இவன் தானே, நம்மளை இந்த அளவுக்கு வச்சிருக்கிறவன் குலசாமி, ஐயய்யா அதெல்லாம் நான் நினைக்கவே மாட்டேன். நான் இப்பயும் சொல்லவா, கோவத்துல இருந்தா கூட சரி ஏதோ கோவமா இருக்கேன் அப்படின்னு. ஆனா அந்த 2 நாள் கோவத்துலயுமே மைண்டு மாறுச்சுன்னு வச்சுக்கவே மசுறு மாதிரி போய்கிட்டே இருப்பேன். 2 வண்டி வாங்கியாச்சா, ஓ வண்டி இருக்கா, எடு கிளம்பு, நீ வாட்டுக்கு எங்கெங்க போனோமோ போய்க்க, என்கிட்ட சொல்லவே வேணாம். அதே மாதிரி நான் இருக்கேனா, கோயிலுக்கு போக தோணுதா போவேன், பீஸா பர்கர் திங்க தோணுதா போவேன், ஜிகிர்தண்டா திங்க தோணுதா போவேன், இடம் தெரியலையா கண்டிப்பா லொக்கேஷனை போட்டுட்டு கூட போவேன், இல்லை கேட்டு கேட்டு கூட போவேன். நான் வாட்டுக்கு போவேன், இனிமே வெளியே சுத்துவேன், வீடியோ எடுப்பேன், விளாக் எடுப்பேன், என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் போடுவேன். இனிமேதான் உண்மையான பிளவு என்னன்னு நீ பார்க்க போற, புரியுதா? இத்தனை நாள் சண்டை போட்டது, பேசுனது, நக்கலு, நையாண்டி இதெல்லாம் இன்னியெல்லாம் வேலைக்கு நடக்காது, சரியா? நான் பண்ற ஒவ்வொரு செயலும் உனக்கே மன உளைச்சல் கொடுக்கும். நான் இத்தனை நாள் உன்னை அடிச்சது, மிதிச்சது, திருப்பி பேசுறது, நம்ம எல்லாம் சமரசமா போறது வந்து அது மன உளைச்சல் இல்லை, சண்டை போடுறதெல்லாம் மன உளைச்சல் இல்லை. ஆனா பேசாம நான் 1000 சிந்தனை சிந்திக்கிறேன் பத்தியா, அங்கதான் உனக்கு மன உளைச்சல் இருக்கு, சரியா? எனக்கு தேவைகள் இனிமே என்னோட வாழ்வாதாரத்துக்கு நீ இல்லைன்னா என்னால வாழ முடியுங்கிற ஒரு விஷயத்த நான் மைண்டுக்குள்ள ஏத்திட்டேன். அதுக்குரிய ஸ்டெப்பு தான் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா எடுத்து வைக்கிறது, புரியுதா? அதனால எடுத்து வச்சுக்கிட்டு நீ எப்படி போகணும், எப்படி வாழணும், எப்படி இருக்கணும்னு தெரியுது. அதனால உனக்கு வந்து பிரசாதம் கொடுத்து, அப்படியே தீர்த்தத்தை உனக்கு கொடுத்து, அப்படியே உன் காலில் விழுந்த ஆசீர்வாதம் வாங்கி அந்த முறையை கொடுத்த சந்தனத்தை உன் நெத்தியில எனக்கு வைக்க மனசு இல்லை, வைக்கவும் தோணலை. ஏன்னா நீ அந்த அளவுக்கு நீ என்கிட்ட நடந்துக்கல, புரியுதா? நான் போயிட்டு வந்தது வந்து பகுமானத்துல இல்ல, வேதனையிலையும் வலியிலையும் கஷ்டத்துலையும் நான் போயிட்டு நான் 2 நாளா எப்படி கடந்து வந்தேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், புரியுதா? அதனால வந்து அப்படியே ரொம்ப அப்படியே கமாண்ட்லயே நிறைய பேர் போட்டிருக்கீங்க, இப்படியா அப்படியா அதுவா, நீங்க என்ன வேணாலும் போட்டுக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. எம்புட்டோ எம்புட்டோ விரதம் நானும் தான் இருந்தேன், போக முடியல, சூழ்நிலை. மறுநாளே கிளம்பி முத நாள் எல்லாம் இது பண்ணிட்டு மறுநாள் போகணும்னு தோணுச்சு, போனேன், பார்த்தேன். நீங்க எல்லாம் மணிக்கணக்கா சாமி பார்த்தேங்கிறீங்க, நின்னேங்கிறீங்க வரிசையில. நான் கடவுள் மேல சத்தியமா 10 நிமிஷம் கூட இல்ல சாமி பார்க்க. இந்த நடந்து போற வழி மட்டும்தான் கொஞ்சம் தூரம் நடந்தேன். சாமி கிட்ட போய் சாமிக்கு முன்னாடியே நின்னு கண்கூட நான் ராஜ அலங்காரத்தை சந்தன அலங்காரத்தை பார்த்துட்டு தான் வந்தேன். இதை நான் சொல்றேன், யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க. பொய் விஷயத்துல, இப்ப சாமி விஷயத்துல யாருமே பொய் சொல்ல மாட்டாங்க. நான் கண் கூர்ந்தா அதுதான் கருவறை. அந்த முன்னாடி ஐயர்கள்லாம் நிப்பாங்க பாத்திருக்கீங்களா? அங்கதான் நின்னேன். சாமிக்கு முன்னாடி நின்னு நல்லா 5 நிமிஷம் 10 நிமிஷம் செக்யூரிட்டிலாம் ஏமா போமானாரு, என்ன தெரியலையா யாருன்னு அப்படின்னா, ஐயோ மேடம் நீங்களான்னு சொல்லி நிக்க வச்சாங்க. உடனே தீதையும் தற்பெருமைங்காதீங்க. என்னைய பார்த்தோன்னே ஒரு 5 நிமிஷம் போறவங்க சைடா போக சொல்லுங்க, நான் சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு கொடி மரத்துக்கிட்டே உட்காந்து 20 நிமிஷமா நல்லா மனசார நான் கும்பிட்டுட்டு தான் வந்தேன். திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா நான் வந்து முருகனுக்கு முன்னாடி தான் நின்று கும்பிட்டேன். 5 நிமிஷம் இல்ல 10 நிமிஷம் நின்று கும்பிட்டேன். 10 நிமிஷம் தான் ஆச்சு எனக்கு சாமியை பார்க்க. நிறைய பேர் சொல்றீங்க நான் வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் அப்படிலாம் கிடையாது. இல்லை நீங்க போறப்ப அப்படி இருந்துச்சான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் போனப்பே நாழிக்கிணறு வந்து அந்த இதெல்லாம் கட்டாம இருந்துச்சு. இப்ப கட்டி இருக்காங்க அந்த இதெல்லாம் புதுசா இப்ப நிறைய கோயில் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது நான் போனது ஈஸியாவே பார்த்தேன். அது நேற்று சஷ்டி என்னமோ கீர்த்திகை அதுமா அதுல போய் நான் ஈஸியா தான் பார்த்தேன். அதனால ஒருவேளை முருகன் எனக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது, பாவம் அங்க இருந்து கஷ்டத்தோட வந்திருக்கான்னு நினைச்சு என்னை சீக்கிரம் கூட்டிட்டு போயிட்டாரான்னு தெரியல. நேத்து தான் இந்த வேலு சந்தனம் எல்லாத்தையும் கொடுத்தாங்க. என்னைக்குமே மனசு தூய்மையோட இருக்கிறவங்களுக்கு கடவுள் யார் மூலியமாவது எப்படியாவது ஒரு அருளை கொடுப்பார். எனக்கு எல்லாரையும் வந்து நல்லா இருக்கணும், எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா உனக்கிட்ட மட்டும் ஒரு துண்ணூறு எடுத்து கொடுக்க கூட எனக்கு மனசு இல்லை. ஏன்னா அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை. ஏன்னா நீ என்ன தெரியுமா நினைக்கிற, நம்ம சம்பாரிச்சு கொடுக்குறோம், காசு கொடுக்குறோம், பாடு உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரி, படுனா படு, போனா போ, இதை செய்யினா செய். நீ ஒரு மனுஷனா மனுஷனா மதிக்கல, அடிமை. புரியுதா? கொத்தடிமை இருக்காங்களா அந்த மாதிரி நீ என்னைய வச்சிருக்க. புரியுதா? நீ எல்லா வாழ்க்கையும் ஆடம்பரமான வாழ்க்கை செஞ்சு கொடுத்துட்டா எல்லாரும் உனக்கு அடிமை நினைச்சியா? இல்ல எல்லாருமே உனக்கு சலிச்சவங்க நினைச்சியா? யாரு யாருக்கெல்லாம் இங்க அடிமை கிடையாது. நான் நினைச்சா நீ சம்பாரிச்சு கொடுக்குற, நீ இல்லாத கேப்ல நான் என்ன வேணாலும் பண்ணலாம். நீ கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரமே முறை உனக்கு கிடையாது. அதை கேட்கக்கூடியவன் பாலா, அவனையே மண்டையை உடச்சு மாவளுக்கு வச்சு விட்டுருவேன். நான் அதை தான் நான் இப்பயும் சொல்றேன். உனக்கு ஒரு தேவைக்காக நீ என்கிட்ட பழகுற, எனக்கு ஒரு தேவைக்காக நான் உன்கிட்ட பழகுறேன். இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை. நான் இத்தனை நாள் கூட உன் மேல உரிமை, மரியாதை, பாசம், ஐயோ நம்மளை விட்டா யார் இருக்கா, ஒரு தாய் இல்லாத பிள்ளையாச்சே, கூட பிறந்தங்களும் இல்லையே, குடும்பமும் இல்லையே, நம்மளும் நாளைக்கு வந்து அன்பா இல்ல பாத்துக்கலன்னா யாரு பாப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா நீ காட்டுற சீனும் வந்தாவும் நான் ஒண்ணு சொல்லவா, இதோட இந்த முருகன் டாபிக்கு மடிப்பிச்சை எப்ப எடுக்கணும் எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும். நான் எடுப்பேன், கண்டிப்பா எடுப்பேன். அது ஏன் எடுக்கிறேன் அப்படிங்கிறது உனக்கு தெரியவே தெரியாது. புரியுதா? நான் எடுக்காம வந்தது நல்லதுன்னு நீ நினைச்சுக்கிட்டீன்னா அதோட அர்த்தம் என்னன்னு உனக்கு புரியும். நாங்க மடிப்பிச்சை எடுத்து இங்க நான் வந்தேன்னு வச்சுக்கவே, அப்புறம் இன்னமும் அதோட எஃபெக்ட் என்னங்கிறது காட்டிடும். நான் ஏன் எடுக்கல, எதுக்கு எடுக்கலங்கிறது எனக்கு தெரியும். நான் தனியா போனேன், எனக்கு ரொம்ப டயர்டு, எனக்கு துணைக்கு யாராவது இருந்திருந்தாங்கன்னா இன்னும் எனக்கு ஒரு வீடியோ கீடியோ எடுக்க வைக்க சப்போர்ட்டா இருந்திருக்கும். புரியுதா? அதனால கண்டிப்பா சொல்றேன், திரும்பியும் போவேன்.
திரும்பியும் போவேன். மாசம் மாசம் கூட நான் போவேன். யாரையும் கேள்வி கேட்க எனக்கு அவசியமே இல்லை. மாசம் மாசம் அழகா போவேன், சாமியை கும்பிடுவேன். அங்கேயே எனக்கு மனசு சரியில்லைன்னு தோணுதா நேரா கிளம்பிடுவேன். என்ன இங்கே இப்பதான் போனேன், 4 மணி நேரம் பஸ்ஸு, 5 மணி நேரம் ஆகுது. இங்கேருந்து ஒரு ஆட்டோ, அங்கேருந்து ஒரு ஆட்டோ, புரியுதா? அதனால பார்த்துக்கலாம். அதனால தேவையில்லாம இனிமே சாமி விஷயத்துல விளையாத. உனக்கு என்ன தோணுதோ, உனக்கு எங்கேயும் போகணும்னு தோணுதா சந்தோஷமா போயிட்டு வா. உன்னை நான் எதுவுமே கேள்வியே கேட்க மாட்டேன். சரியா? ஏறு விட்டு நான் வாட்டுக்கு போறேன். சரியா? எந்த ஆம்பளை கிம்பளை ஐயா அந்த வேலைக்கே இனிமே இடம் இல்லை. எனக்கு மனம் சரியில்லை, நான் இனிமே முருகனை தேடி போயிருவேன். எனக்கு எல்லாமே அவர்தான். உனக்கு எங்க மனசு சந்தோஷப்பட்டு தேடுதா, குடும்பத்தோட போறியா போ, கோயம்புத்தூர் போறியா போ, ஊட்டி போறியா போ, கொடைக்கானல் போறியா போ, எங்க வேணாலும் போய்க்க. சரியா? இனிமே வந்து இந்த வாயில சொல்லிட்டு 2-3 நாள் நீ இல்லைன்னா ஃபீல் அந்த வேலைக்கெல்லாம் இல்லை. நீயே பாப்பி இல்லை, நான் சொல்ல மாட்டேன். நீ அப்படியே எங்கேயும் கிளம்பி போயிட்டா நான் இருக்கிற அந்த நடைமுறைகளை பார்த்தே உனக்கே தெரியும். அவ வந்து அப்படியே தான் இருக்காளா, இல்லை வாயில ஜம்பவம் காட்டுறாளா, இல்லை வந்து வாயில சவுடால் பண்றாளா, இல்லை உண்மையா காட்டுறாளா அப்படிங்கிறது உனக்கு தெரியும். நான் வாயில ஜம்பவம்லாம் காட்ட மாட்டேன். சரியா? பல வாட்டி சொல்லுவேன், ஒரு வாட்டி செஞ்சிருவேன். செய்யறதை தான் சொல்லுவேன். ஆனா சொல்லாமலாம் யார்ட்டும் சொல்ல மாட்டேன். அவன் குமரேசனம முதுகுல குத்துவேன்னு, நீ எதிர்பார்க்காத நேரத்துல உன்னை நான் வந்து தூக்குவேன்னு தூக்கிட்டேன். அதே மாதிரிதான் நான் பல வாட்டி உன்னை கூப்பிட்டேன். ஒரு நாள்ல ஒரு நாள் நானா போவேன்னு சொன்னேன், நீ கேட்கல, போயிட்டு வந்துட்டேன். இதே மாதிரிதான் சொல்றேன். நீ என்ன பண்ணாலும் சரின்னு சொல்லி ஒரு நாளைக்கு வெறுத்து மனசு ரீதியா ரொம்ப ஆகி என் ரூட்ல நான் சிரிச்சு சந்தோஷமா நான் வாட்டுக்கு என்னோட மைண்டுக்கு நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன்னா நீலாம் எதுவுமே பண்ண முடியாது. புரியுதா? நான் நானா இருக்கிற வரைக்கும் தான், நானா அந்த வீட்டை தாண்டாத வரைக்கும் தான் உன் மேல எல்லா மைண்டும் இருக்கும். நான் வெளி உலகம் போக, 4 பேர்கிட்ட பழக, பேச, கோயிலு குளம் அப்படின்னு போகும்போது என் மைண்டு பூரா வேற மாதிரி போயிடும். சரியா? அதனால உன் தலையில நீயே மண்ணை வாரி கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கிட்டு இருக்க. இன்னும் நீ போடணும்னு நினைச்சாலும் தாராளமா போட்டுக்க, எதுக்குமே கவலை இல்லை. எல்லாத்துக்கும் நான் துணிஞ்சு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ற லெவல்ல நான் வந்துட்டேன். சரியா? ஓகே மக்களே, நைட்டு 9 மணி லைவ்ல சந்திக்கலாம். பாய்.